இடுக்கி பிளாக் டெவலப்மெண்ட் அதிகாரிக்கு எதிராக பெண் ஊழியர் புகார் கொடுத்துள்ளார். பெண் ஊழியரை நிரந்தரமாக தகாத முறையில் நடத்தி வந்ததாகவும் பாலியல் ரீதியாக துன்புறுத்த முயற்சித்ததாகவும் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. இதை குறித்து மாநில வனிதா கமிஷனுக்கும் மாவட்ட எஸ்பிக்கும் பஞ்சாயத்து டைரக்டர் போன்ற இடங்களில் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. இடுக்கி பிளாக் பஞ்சாயத்தில் உள்ள ஊழியரான பெண்ணிடம் இடுக்கி B D O தவறாக நடந்து கொள்ள முயற்சித்ததாகவும் இந்த பெண் புகார் கொடுத்துள்ளார். முன்பு பலமுறை இதுபோன்று தவறாக நடந்து கொண்டதாகவும் இதை எதிர்த்ததைத் தொடர்ந்து அலுவலகத்தில் தன்னை மனதளவில் துன்புறுத்தி வருவதாகவும் மற்ற ஊழியர்களுக்கு கொடுக்கும் சுதந்திரமோ விடுமுறையோ சலுகைகளோ தனக்கு கிடைப்பதில்லை என்றும் இவர் புகார் கொடுத்துள்ளார். நீண்ட காலமாக பிளாக் டெவலப்மெண்ட் அதிகாரியின் இதுபோன்ற நடவடிக்கைக்கு எதிராக பிளாக் பஞ்சாயத்து தலைவரிடம் புகார் கொடுத்ததாகவும் இதற்கு தீர்வு கிடைக்கவில்லை என்றும் இடுக்கி காவல்துறை அதிகாரிக்கும் பஞ்சாயத்து டைரக்டருக்கும் மாநில வனிதா கமிஷன் உட்பட உள்ள அதிகாரிகளுக்கும் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி புகார் கொடுத்ததாகவும் இவர் தெரிவித்தார். ஆனால் புகார் கிடைத்தும் காவல் அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் தனக்கு நீதி கிடைக்கவில்லை என்றும் இவர் தெரிவித்துள்ளார். நீண்ட அழுத்தத்தை தொடர்ந்து இடுக்கி காவலர்கள் புகாரை பெற்றுக் கொண்டதாகவும் தகவல் சேகரித்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. குழந்தையின் கல்வி நிகழ்ச்சியின் பாகமாக மூகாம்பிகை செல்வதற்கு விடுமுறை கேட்ட நேரத்தில்தான் கிடைக்காததால் மே உயர் அதிகாரியின் அனுமதி இல்லாமல் தான் சென்றதாகவும் கூறப்பட்டுள்ளது. திரும்ப வந்து வேலைக்கு வந்தபோது B D O பழிவாங்கும் நடவடிக்கை எடுத்ததாகவும் இவர் தெரிவித்துள்ளார். தன்னுடைய விடுமுறையை தடை செய்து வைத்ததாகவும் தன்னை உடலளவில் துன்புறுத்தியதாகவும் புகாரில் கூறப்பட்டுள்ளது. அதே நேரம் குற்றம் சாட்டப்பட்ட அதிகாரியை கைது செய்ய வேண்டும் என்றும் இவர் கேட்டுக்கொண்டுள்ளார். சம்பவத்தில் இடுக்கி காவலர்கள் விசாரணையை தொடங்கியுள்ளனர். News bureau, Idukki.